இரண்டாயிரத்தி இருபத்தாறு ராசிகளுக்கு உண்டானதெல்லாம் சொன்னீங்க. லக்னங்கள் பத்தி ஒரு சில வார்த்தைகள். ஏன்னா ராசிகளோட பெயர்கள்ல தான் லக்னங்களும் வருது. அந்த லக்னம் அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இப்போ உண்மையிலேயே இந்த லக்னமும் ராசியும் ஒண்ணு போலதான் இந்த காலகட்டத்துல இருக்குமானா இருக்கும். ஏன் இதை சொல்றோம்னா, நீங்க அந்த லக்னத்துல இருக்கிற கிரகங்களின் அடிப்படையில தான் நாங்க பலன்கிறது சொல்றோம். இதுக்கு பொது உடைமூர்த்தி சார் வந்து ஒரு தனி சார்ட்டை உங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு விரைவில் வந்து வந்து சேரும் அப்படிங்கிறது உண்மை. உண்மையிலேயே கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம இந்த ராசி பலன்கிறது சொல்றது. இப்போ உதாரணமா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பலமா இருக்கிறாரு, புதன் பலமா இருக்குது, ராகு பலமா இருக்குது, குரு பகவான் பலமா இருக்கிறாரு. மீ மீதி இருக்கிற கிரகங்கள் அவ்வளோ பலமாக இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த சுக்கிரன் பலமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க ராசியாக எடுத்தாலும் சரி, நட்சத்திரமாக எடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த தசாபுக்தி போகுதுன்னு நீங்க என்ன நினைச்சாலும் சரி,